Hi friends, welcome to heart touching novels. Eeramana Rojave episode 2. அன்று காலையில் எழுந்ததிலிருந்து பரபரப்பாக இருந்தாள் பிரணீதா. அன்று நடக்கப்போகும் கல்லூரி விழாவில் பாடப்போகிறாள் இல்லையா? அதனால் ஏற்பட்ட இன்ப பரபரப்பு தான் எல்லாமும். ஒரு நாள் வகுப்பில் யாரும் வருவதற்கு முன்னரே வந்து சேர்ந்தவள் யாரும் இல்லை என்ற நினைவில் ஏதோ ஒரு பாடலை முணுமுணுத்து கொண்டிருந்தாள். அவளுக்கு பின்னால் வந்த அவளது தோழி சுஜி அவளது குரலை கேட்டு வியந்தவள் அவளை கட்டாயப்படுத்தி கல்லூரி ஆண்டு விழாவில் பாடுவதற்கு பெயரை கொடுக்க வைத்துவிட்டாள். அதுவரை ஏதோ ஒரு தைரியத்தில் இருந்தவள் நேரம் நெருங்க நெருங்க பதட்டத்திற்கு ஆளானாள். இரவு முழுக்க அவள் தூங்கவே இல்லை. அவளுக்கு சங்கீதத்தில் ஆழ்ந்த ஞானம் எதுவும் இல்லை. அவளுடைய பலம் அவளது இனிமையான குரல் வளம் மட்டுமே. அதை மட்டுமே வைத்துக்கொண்டு மேடையில் ஏறி அத்தனை பேர் முன்னிலையில் பாடிவிட முடியுமா என்ற பயம் ஒருபுறம் இருக்க, பாடும் பொழுது மற்ற மாணவர்கள் எழுந்து கத்தி கூச்சல் போட்டால் என்ன செய்வது என்ற தயக்கம் ஒருபுறம் அவளை ஆட்டுவிக்க, அவள் உடல் மீண்டும் காய்ச்சல் கண்ட அளவுக்கு நடுங்க தொடங்கியது. 2 நாளைக்கு முன்பிருந்தே அவளுக்கு தெம்பூட்டும் விதமாக மற்ற தோழிகள் அவளுக்கு கொடுத்த அறிவுரைகள் அனைத்தும் காற்றோடு காற்றாக கலந்து போய்விட்டது. எத்தனையோ முறை அவளது ஆசிரம தோழிகள் கூட அவளை கிண்டல் செய்து பார்த்து விட்டனர் அவளின் இந்த பயத்தை வைத்து. அவளும் தான் என்ன செய்வாள்? நினைவு தெரிந்த நாளிலிருந்து அவளுடன் இருக்கும் இந்த பயம் வெறுமனே மற்றவர்கள் கொடுக்கும் ஊக்கமான பேச்சினால் மட்டும் போய்விடுமா என்ன? அவள் பயம் அவளுக்கு, அது மற்றவர்களுக்கு புரிய மாட்டேங்கிறது என்று நொந்து கொள்வாளே தவிர அதை வாய்விட்டு கூட சொல்ல மாட்டாள். அதற்கும் காரணம் பயம். ஒரு படத்தில் எல்லாவற்றிற்கும் பயம் என்று ஒரு நடிகர் சொல்வாரே, அவளும் கிட்டத்தட்ட அதே போல்தான். என்ன ஒன்று, அவளின் பயம் சக மனிதர்களிடம்தான் சற்று அதிகம். எத்தனையோ முறை யார் யாரோ அவளின் பயத்தை போக்க என்னென்னவோ அறிவுரை கூறி பார்த்து விட்டார்கள். ஆனால் அதன் பலன் என்னவோ பூஜ்ஜியம்தான். மற்ற மனிதர்களுக்கு பயம் என்பது ஒரு உணர்வு. பிரணீதாவை பொறுத்தவரை தீராத நோய் அது. தன்னிடம் இருப்பதிலேயே ஓரளவிற்கு நன்றாக இருந்த ஒரு சுடிதாரை எடுத்தாள். குளித்து முடித்து அதையே உடுத்தியவள் முகமட்டும் தெரியக்கூடிய சின்ன கண்ணாடியை முன்னும் பின்னுமாக வைத்து உடை எப்படி இருக்கிறது என்று பார்த்து கொண்டாள். மேடையில் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவியர்கள் முன்னிருப்பதால் அதையெல்லாம் சரிபார்த்து கொள்ள தோன்றியது அவளுக்கு. அவளுக்கு இருந்த பயத்தில் அவளது அந்த சுமாரான உடை அவளை பார்த்து கேலி செய்வதைப் போல அவளுக்கு தோன்றியது. சும்மாவே எல்லோரும் என்ன அனாதை என்று கேலி பேசுவார்கள். இப்படி இருக்க அவர்கள் முன்னிலையில் இந்த பழைய உடையில் போய் நிற்பதா? ஆனா என்கிட்ட வேற புதுசே இல்லையே என்று வருந்தினாலே ஒழிய அன்று கல்லூரிக்கு செல்லாமல் இருந்துவிடலாம் என்ற எண்ணம் மட்டும் அவளுக்கு வரவே இல்லை. சுஜியை ஏமாற்றுவது போல் ஆகிவிடும். மேலும் அவளிடம் திடமாக மறுத்திருந்தால் பரவாயில்லை. அப்படி இல்லாமல் அவள் சொன்னதும் தலையை ஆட்டி ஒத்துக்கொண்டு பின் பயந்து பின்வாங்கினால் அதனால் சுஜி பாதிக்கப்படுவதையோ வருந்துவதையோ அவள் விரும்பவில்லை.
தன்னுடைய இயலாமையினாலும் பயத்தினாலும் ஏற்படும் விளைவுகளை தான் மட்டும் எதிர்கொள்ள வேண்டும் என்பதில் சிறு வயது முதலே உறுதியாக இருந்தாள் பிரணீதா. நான் செய்த தவறுக்கு மற்றவர்கள் தண்டனை அனுபவிக்க கூடாது என்ற எண்ணமே அதற்கு காரணம். ஒரு வழியாக கல்லூரிக்கு கிளம்பியவள் பாதி வழியில் மழையில் சிக்கிக்கொண்டாள். லேசாக தூறலாக ஆரம்பித்த மழை அவள் சுதாரித்து எங்கும் ஒதுங்குவதற்கு முன்னரே பெருமழையாக மாறி அவளை நனைக்கத் தொடங்கியது. ஏற்கனவே உடையை எண்ணி கவலையில் இருந்தவள் இப்பொழுது மொத்தமாக சோர்ந்து போனாள். இருந்தாலும் சுஜியின் முகத்தை ஒருமுறை மனக்கணக்கில் கொண்டு வந்தவள் அடுத்த அடி எடுத்து வைக்கும் பொழுது எங்கிருந்தோ வந்த கார் அவள் மேல் சேறை அள்ளி இறைத்தது. அதிர்ச்சியில் அப்படியே உறைந்து போனவள் ஏற்கனவே இருந்த குழப்பத்தில் சுற்றுப்புறத்தை கூட மறந்துவிட்டு முகத்தை மூடி அழ ஆரம்பித்தாள். உனக்கு சிரிக்கவே தெரியாதா என்று அவளுக்கு அருகில் கேட்ட குரலில் வெளுக்கென்று திரும்பி பார்த்தாள். விஸ்வா குடையுடன் நின்று கொண்டிருந்தான். அவனுக்கு பின்னால் பார்வையை செலுத்தியவள் தன் மீது சேற்றை வாரி இறைத்தது அவனது கார் என்பதை கண்டு கொண்டவள் கோபமாக முறைக்கத் தொடங்கினாள். பிரணீதா முறைக்கத் தொடங்குகிறாள் என்பதே யாரும் பெரிய அளவில் மனக்கோட்டைகள் கட்டிவிட வேண்டாம். அவளை பொறுத்தவரை அவளது முட்டக்கண்ணை கொஞ்சம் விரித்து பார்ப்பதற்கு பெயர்தான் கோபம். அவளுக்கு மறந்து போய் கூட யாரிடமும் கோபப்பட தெரியாது. அன்பை மற்றவர்களிடம் யாசகமாக எதிர்பார்க்கும் ஆசிரமத்தில் வளர்ந்த பெண் என்ற காரணத்தினால் எப்பொழுதுமே அவளுக்கு யார் மீதும் கோபம் வந்ததில்லை. அவள் மற்றவர்களிடமிருந்து அன்பை பெறவும் தன்னிடம் இருக்கும் எல்லா அன்பையும் கொடுக்கவே முனைவாள். அப்படிப்பட்டவளின் கோப பார்வை விஸ்வாவை அசைத்து பார்த்து விடுமா என்ன? அவன் முன்னிலும் அதிக அழுத்தத்துடன் அவள் மீது பார்வையை செலுத்தியபடி அவளையே பார்த்து கொண்டிருந்தான். செய்யறதையும் செஞ்சுட்டு பார்வையை பாரு என்று உள்ளுக்குள் பொங்கி அவள் அவளுக்கே கேட்காத குரலில் கோபமாக பேசினாள். மேலே சேரவாரி அடிச்சுட்டு இப்போ ஒன்றுமே தெரியாத மாதிரி பேசுறீங்களா? ஓ மேலே சேர அடித்தது நான் இல்லை, என்னோட டிரைவர். உன்னை தாண்டிய பின்னாடி தான் நீ இங்கே இருக்கிறதே தெரியுது. மழை தான் இப்படி வேகமாக பெய்யுதே, எங்கேயாவது ஒதுங்கி நிற்க மாட்டியா? கிண்டலில் ஆரம்பித்து அதட்டலுடன் முடிந்தது அவன் குரல். எங்கே ஒதுங்க, அதுக்குள்ள தொப்பெல்லாம் நனைஞ்சு போயிட்டேனே. இப்போ காலேஜுக்கு போறியா இல்லை ஆசிரமத்துக்கா? காலேஜுக்கு போயே ஆகணும். சரி வண்டியில் ஏறு, நானும் அங்கே தான் போகிறேன். அவளுக்கு மறுக்க வேண்டும் என்ற எண்ணமே இல்லை. அவன் சொன்னதும் தலையை ஆட்டிக்கொண்டு வேகமாக காரில் ஏறி அமர்ந்து கொண்டாள். மழையின் வேகம் அதிகரிக்கத் தொடங்கியது ஒரு காரணம் என்றாலும் விஸ்வாவிடம் அவளுக்கு இருந்த மரியாதை அவளை மறுபேச்சு பேசாமல் காரில் ஏற வைத்தது. அவள் மறுத்தே பேசாமல் காரில் ஏறியதை வியப்புடன் பார்த்தவன் குடையை மடக்கிவிட்டு காரில் ஏறி அமர்ந்து காரில் இருந்த ஹீட்டரை உயிர்ப்பிக்க அவளுடைய உடலில் இருந்த நடுக்கம் மெல்ல குறைந்து அவள் உடல் இயல்பானது. என்னதான் நடுக்கம் குறைந்தாலும் அவளால் இயல்பாக இருக்க முடியவில்லை. சேறு நிறைந்த உடை ஒரு பக்கம், அவளது பயம் ஒரு புறமாக காரில் தவிப்புடனே அமர்ந்திருந்தாள். அவளின் உடல் மொழியை உணர்ந்து கொண்டவனோ கொஞ்சம் கடுப்பானான். காரில் ஏற சொன்னதும் கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாமல் ஏறிட்டு இப்போ வந்து ஏன் இப்படி நடந்துக்கிறா? இப்போ எதுக்கு இப்படி பயப்படுற? மழையில நனைஞ்சுக்கிட்டே வரப்போறியன்னு பாவம் பார்த்து உன்னை கூட்டிட்டு வந்தா ரொம்ப பண்ணுற. அவன் பேசும் வார்த்தைகள் ஒன்றுக்கு கூட அர்த்தம் புரியாமல் மலங்க மலங்க விழித்தாள் பிரணீதா.
நான் என்ன செஞ்சேன்? எதுக்கு இப்போ பயந்து போய் கார் கதவுல பல்லி மாதிரி ஒட்டிட்டு வர்ற? ட்ரெஸ் எல்லாம் சேரா இருக்கு, அதான். பொய் சொல்லாத. முகத்தில் பயமும் டென்ஷனும் டன் கணக்காக வலியுது. இன்னைக்கு ஃபங்க்ஷனில் நான் பாடணும், ஆனால் ட்ரெஸ் எல்லாம் இப்படி. ஸோ what என்று கேட்டவன் அழகாக ஒற்றை புருவத்தை ஏற்றி இறக்க ஒரு நிமிடம் தன்னை மறந்து பார்த்தவள் டக்கென தலையை குனிந்து கொண்டாள். எனக்கு தெரிஞ்ச பாடுறதுக்கு தேவை நல்ல குரல் வளம் மட்டும்தான். இப்போ நீ சொல்லி தான் தெரியுது ட்ரெஸ்ஸு நல்லா இருந்தால் தான் பாட முடியும்னு என்று அபத்தமான கேலி வழிந்தது அவன் குரலில். பின்ன வேற என்ன செய்ய சொல்ற? உன்னோட திறமை நீ போட்டுட்டு இருக்கிற ட்ரெஸ்ஸில் இருக்குன்னு நீ இவ்வளோ உறுதியாக நம்புறியே என்று சொன்னவன் அவள் சிந்திக்க சில நிமிடங்கள் அவகாசம் கொடுத்தவன் தொடர்ந்து பேசினான். திறமைக்கும் உடுத்துற உடைக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. ஸ்டேஜில் ஏறி எந்த பயமும் இல்லாமல் பாடு என்றவன் அத்தோடு தன்னுடைய வேலை முடிந்தது என்பது போல ஃபோனை எடுத்து யாரிடமோ தொழில் சம்பந்தமாக பேச ஆரம்பித்தான். அவன் சொன்ன வார்த்தைகளை தனக்குள்ளாகவே யோசித்து கொண்டிருந்தவளின் முகத்துக்கு நேரே சொடுக்கி தன்னுணர்வுக்கு கொண்டு வந்தான். காலேஜ் வந்துடுச்சு, இப்படியே போக வேண்டாம், என் கூட வா என்று அழைத்து சென்றவன் ஒற்றை குடையில் அவளையும் அழைத்து கொண்டு கல்லூரிக்கு உள்ளே இருந்த பெண்கள் விடுதிக்குள் நுழைந்து வார்டனை அழைத்து பேசினான். இந்த பொண்ணு ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப சேராயிடுச்சு, ஹாஸ்டல்ல இருக்கிற வேற பொண்ணோட ட்ரெஸ் ஏதாவது கொஞ்சம் வாங்கி கொடுங்க என்று சொன்னதும் அவசரமாக மறுத்து பேசினாள் பிரணீதா. அதெல்லாம் வேணாம், இங்கே ஏதாவது ரூம்ல என்னோட ட்ரெஸ்ஸை காய வச்சா கூட போதும் எனக்கு என்று சொன்னவளை கட்டாயப்படுத்தாமல் அவளை வார்டனின் வசம் ஒப்படைத்துவிட்டு அவன் வெளியேறிவிட அங்கிருந்த ஒரு ரூமில் நுழைந்து தன்னுடைய உடையில் இருந்த சேரை கழுவி முடித்த பின் உடைகளை நன்றாக காய வைத்துவிட்டு நேராக ஆடிட்டோரியத்திற்குள் நுழைந்தாள் பிரணீதா. அங்கே வரும் வரை அவள் மனதை ஆக்கிரமித்திருந்தவன் விஸ்வா. ஒற்றை குடையில் வந்தாலும் கூட கொஞ்சம் கூட தன்னை நெருங்க நினைக்காமல் விலகி நடந்த அவனது கண்ணியம் அவளை ஈர்த்தது. ஏற்கனவே இவள் வர தாமதமானதால் கை விரல்களில் இருந்த ஒவ்வொரு நகத்தையும் தின்று தீர்த்து கொண்டிருந்தாள் சுஜி. இவளை பார்த்த பிறகுதான் நிம்மதியானாள். ஏண்டி இவ்வளோ நேரம்? நான் ரொம்பவே பயந்து போனேன், எங்கே வராம போயிடுவியோன்னு என்று பேசியபடியே அவளின் கையை பிடித்து மேடைக்கு பின்னால் அழைத்துச் சென்றாள். கலைந்து கிடந்த அவளின் கேசத்தை கைகளால் சரி செய்து விட்டாள் சுஜி. பயப்படாம நல்லா பாடு என்று கூறிக்கொண்டிருக்கும் பொழுது அவளை மேடையில் அழைக்க பதட்டம் நிறைந்த விழிகளோடு மேடைக்கு சென்றாள் பிரணீதா. அவள் பார்வை பயத்தோடு சுற்றியிருந்தவர்களை பார்க்க மேடையில் மறுமுனையில் மற்ற முக்கியஸ்தர்களுக்கு நடுவில் நடுநாயகமாக அமர்ந்திருந்த விஸ்வாவை பார்த்தாள். அவன் அவளை பார்க்கவே இல்லை. அருகிலிருந்த யாருடனோ தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தான். மேடையில் அமர்ந்திருக்கும் விஸ்வாவுக்கு பயந்துதான் மொத்த மாணவர் கூட்டமும் அமைதியை கடைபிடித்து வந்தது. இல்லையெனில் இவள் வந்து 5 நிமிடங்களாகியும் வாயை திறக்காமல் இருப்பதற்கு இந்நேரம் கூச்சல் போட்டே அவளை ஓட வைத்திருப்பார்கள். தொடர்ந்து சில நிமிடங்கள் அமைதியாகவே இருக்கவும் விஸ்வா பேச்சை நிறுத்திவிட்டு மேடையை நோக்கி தன்னுடைய பார்வையை திருப்பி அவன் பிரணீதாவை கண்டதும் இதழ் பிரிக்காமல் லேசாக புன்னகைத்து பாடு என்று கண்களால் பேசி தலையை லேசாக அசைக்க உற்சாகத்துடன் கண்களை இறுக மூடிக்கொண்டு பாடத் தொடங்கினாள் பிரணீதா.
இதுவரை இல்லாத உணர்விது, இதயத்தில் உண்டான கனவிது.
என்று அவள் பாட மொத்த அரங்கமும் ஊசி விழுந்தால் கேட்கும் அளவுக்கு அமைதியானது. அவள் கண்களை இறுக்க மூடிக்கொண்டு பாட தயாரானதை பார்த்து சிரிப்புடன் அந்த பக்கம் திரும்பி பேசத் தொடங்கியவன் அப்படியே பேச்சை நிறுத்திவிட்டான். அவன் பார்வை முழுக்க அவள் மீது இருந்தது. வெண்ணெய் போல் வழுக்கியது அவள் குரல். தேன் சிந்தும் குரல் என்று கேள்விப்பட்டிருக்கிறான் விஸ்வா. ஆனால் இவள் குரலோ அது அத்தனையும் மிஞ்சியதாக இருந்தது. அது நேரம் வரை அமர்த்தலாக கால் மேல் கால் போட்டு தோரணையாக அமர்ந்திருந்தவன் அவளின் பாடலை கேட்டதும் தன்னை அறியாமல் முகம் இளகி போய் அவள் புறம் பார்வையை செலுத்தத் தொடங்கினான். அந்த குரல் அவனை அடியோடு சாய்த்தது என்றுதான் சொல்ல வேண்டும். உயிரின் ஆழம் வரை சென்று அவனை ஆட்டி படைத்தது. யாரோ தன்னை கட்டி இழுத்து அவளின் காலடியில் தள்ளிவிட்டது போல ஒரு பிரம்மை. அவள் பாடி முடிக்கும் வரை அவள் முகத்திலிருந்து தன்னுடைய பார்வையை அவன் விலக்கிக் கொள்ளவே இல்லை. அவள் பாடி முடித்த அடுத்த நிமிடம் அரங்கமே கைத்தட்டலால் அதிர்ந்தது. அவளை கேலி செய்த மாணவர்கள் கூட அவளது இனிமையான குரலை கேட்டு அசந்து போய்விட்டார்கள். நிறுத்தாமல் தொடர்ந்து ஒலித்த கரகோஷத்தில் ஆச்சரியத்தோடு கண்களை திறந்து பார்த்தவளை மேலே ஓடி வந்து கட்டிக்கொண்டாள் சுஜி. ஹே சூப்பர் டி, அசத்திட்ட. இவ்வளவு அருமையா பாடுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல என்று அவள் பாராட்டி கொண்டிருக்க பிரணீதாவின் பார்வையோ அவளையும் அறியாமல் தனக்கு ஊக்கமளித்த விஸ்வாவின் புறம் திரும்பியது. அவனது பார்வையில் நொடிக்கு நொடி கூர்மை ஏறத் தொடங்க பதட்டத்துடன் பார்வையை தலைத்து கொண்டாள் பிரணீதா. கண்களை மட்டும் லேசாக உயர்த்தி மீண்டும் ஓரக்கண்ணால் அவளை பார்த்த அவன் பார்வையோ அவளை மிரளவே செய்தது. சுற்றி அத்தனை பேரும் தன்னை பார்க்கக்கூடும் என்ற உணர்வே இன்றி அவளையே பார்த்து கொண்டிருந்தான் விஸ்வா. பார்வை அவளை விட்டு ஒரு அடி கூட அவன் நகர்த்தவில்லை. சக தோழிகளின் வாழ்த்து மழையில் நனைந்து கொண்டிருந்தாள் பிரணீதா. இதுநாள் வரை அவளிடம் பேசவே யோசித்து அலட்சியமாக ஒதுங்கி போனவர்கள் கூட அன்று அவளை தேடி வந்து சந்தோஷமாக ஆர்வத்துடன் பேசிவிட்டு போனார்கள். விழா முடிந்த பிறகு மகிழ்ச்சியான மனநிலையோடு அந்த அழகிய மாலை பொழுதை ரசித்து கொண்டே நடந்து போனவளின் அருகே வந்து உரசிக்கொண்டு நின்றது அந்த கார். பதட்டத்துடன் நிமிர்ந்து பார்த்தவுடன் விழிகளில் அப்பட்டமான பயத்தின் சாயல். காரில் இருந்து இறங்கியவன் விஸ்வாதான். அவன்தான் என்று தெரிந்த பின்னும் அவளுக்கு பயம் கூடியதே ஒழிய குறையவில்லை. காரணம் அவனது பார்வை. அதே இமைக்காத பார்வை அவளை நோக்கி வீசியபடி அவளின் அருகே வந்து நின்றான். ஆசிரமத்துக்கு தானே போற, வா, நானும் அந்த பக்கம்தான் போறேன், உன்னை இறக்கி விட்டுட்டு போறேன். இல்லை, நான் நடந்தே போயிடுவேன். அவனை நிமிர்ந்தும் பாராமல் பேசினாள் பிரணீதா. ஏன்? உருமலாக வெளிவந்தது அவன் குரல். அவன் குரலில் அவள் உடல் அதிர்ந்து தூக்கி போட தன்னுடைய பையை நெஞ்சோடு இறுக்கிக் கொண்டு மெல்லிய குரலில் நடுக்கத்தோடு பேசத் தொடங்கினாள். இப்போ மழை பெய்யலையே, நான் மெதுவாக நடந்தே போயிடுவேன். அவன் கோபத்தை தூண்டிவிடக்கூடாது என்று தனிவாக பேசினாள். உன்னை கூப்பிடுறது நான், அது தெரியுமா? எப்படி பேசுற?
எனக்கு உங்களோட வர பயமா இருக்கு. ஏய், என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு? பொறுக்கி மாதிரியா தெரியுது? காலையில் என்னோட வண்டியில தானே வந்த, இப்போ மட்டும் என்ன வந்துச்சு? அவளை நெருங்கி நின்று உக்கிரமான பார்வையுடன் கேட்டவனை நிமிர்ந்து பாராமல் பதில் சொன்னாள். இப்போ நீங்கள் பார்க்குற விதமே சரியில்லை, என்னமோ மாதிரி பார்க்குறீங்க. இப்போ மட்டும் இல்லை, ஸ்டேஜில் நான் பாடி முடித்ததுலேருந்து நீங்கள் என்னை பார்க்குற பார்வையே சரியில்லை. தலையை குனிந்தபடியே சொல்லி முடித்தவளுக்கு நிமிர்ந்து அவனை பார்க்கவும் பயமாக இருந்தது. ஐயையோ, மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி சத்தமாக பேசி வச்சிட்டியேடி, இனி என்ன ஆக போகுதோ என்றும் மிரண்டு போனாள் பிரணீதா. அவனிடமிருந்து எந்த சத்தமும் இல்லாமல் போகவே மெல்ல நிமிர்ந்து அவனை பார்த்தவள் உள்ளம் படபடக்க மீண்டும் தலையை குனிந்து கொண்டாள். இப்பொழுது அவன் பார்வையில் தெரிந்த ரசனையில் அவளால் அவனை பார்க்கவே முடியவில்லை. இதுவரை யாரும் அவளை இப்படி ஒரு ஆழ பார்வை பார்த்ததில்லை. அவள் அழகிதான். ஆசிரமத்தில் இருக்கும் நேரத்தில் சக தோழிகள் அவளது அழகை ரசித்து கூறியிருக்கிறார்கள்தான். ஆனால் ஒரு ஆண்மகனின் ரசனை பார்வை அவளுக்கு புதிது. நெஞ்சம் படபடக்க அங்கிருந்து நகர முயன்ற அவளை தடுத்து நிறுத்தியது அவனது அழுத்தமான குரல். நில்லு, இனி அப்படி பார்க்க மாட்டேன். வா, வந்து காரில் ஏறு. மென்மையாக ஒலித்த குரல் அவனது தானா என்ற சந்தேகம் அவனுக்குமே தோன்றியிருக்க வேண்டும். ஊரில் உள்ள எல்லாரையும் மிரட்டி வைப்பவன் இன்று இந்த சின்ன பெண்ணிடம் வார்த்தைகளுக்கு வலிக்காத வண்ணம் பேசினான் என்பது யாருக்காவது தெரிந்தால் அவர்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருவது உறுதி. அவளுக்கு மறுக்கவும் பயம், அவனோடு செல்லவும் பயம், அதை வெளியில் சொல்வதற்கு அதைவிடவும் பயம். எனவே வேறு வழியில்லாமல் காரின் முன் சீட்டில் ஏறி அமர்ந்தவள் அவனும் முன்னால் வந்து அமரவும் கேள்வியாக அவன் முகம் பார்த்தாள். டிரைவரை வேறு ஒரு முக்கியமான வேலையா வெளியில் அனுப்பியிருக்கேன் என்று சொன்னவனின் கண்களில் இருந்த கள்ளத்தனம் அவன் பொய் சொல்கிறான் என்பதை உணர்த்த நமக்கு எதுக்கு வம்பு என்று எண்ணியவளாக காலை அமர்ந்தது போல காரின் மூலையில் பள்ளியைப் போல் ஒட்டிக்கொண்டாள். காலையில் கேட்டதுக்கு நான் நனைஞ்சிருக்கேன், கார் வீணாகிடும்னு சொன்ன, இப்போ என்ன காரணம் இப்படி நீ பள்ளி மாதிரி ஒட்டிக்கிட்டு வர்றதுக்கு? அது என்ன எப்போ பார்த்தாலும் என்ன பள்ளின்னு சொல்கிறாரு, நாம் என்ன பார்க்க அவ்வளவு மோசமாவா இருக்கோம் என்று தனக்குள்ளாகவே பேசிக்கொண்டவள் மனம் தெளிந்து அவனுக்கு பதில் சொன்னாள். காரில் எல்லாம் போய் பழக்கம் இல்லையா அதான் என்று அவள் திக்கி திணறி பேசுவதை ரசித்தவன் தொடர்ந்து பேசினான். இனி பழகிக்கோ என்று ஒற்றை வார்த்தையில் அவன் பதிலளிக்க அதன் அர்த்தம் புரியாமல் திரும்பி அருகில் அமர்ந்து காரை ஓட்டிக் கொண்டிருந்தவனை பார்த்தாள். கை விரல்கள் ஸ்டேரிங்ஸ் வீலில் தாளம் போட்டபடியே அழகாக லாவகத்துடன் காரை ஓட்டிக் கொண்டிருந்தான். எதுக்கு பழகணும்? ஜன்னல் புறம் திரும்பிக் கொண்டு லேசாக முணுமுணுத்தாள் பிரணீதா. ஒருவேளை இனி அடிக்கடி நீ கார்ல போக வேண்டியிருக்கலாம், அதனால தான் பழகிக்க சொன்னேன், புரிஞ்சுதா என்று அவளை மிரட்டியவன் மர்மமாக தனக்குள் புன்னகைத்து கொண்டான். அவனது கேள்விக்கு பயத்துடன் தலையை வேகமாக இடமும் வலமும் ஆட்டியவளை அவ்வளவு பிடித்தது அவனுக்கு. காரை ஓட்டிக்கொண்டிருந்தவன் ஓரக்கண்ணால் அவளை பார்க்க அவளும் அந்த நேரத்தில் அவனது பேச்சின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியாமல் குழப்பத்தோடு அவனைதான் பார்த்து கொண்டு வந்தாள். அவள் தன்னை பார்ப்பது அவனுக்கு தெரிந்தாலும் கண்ணுக்கு எட்டாத ஒரு சிறு புன்னகையை தவளவிட்டவன் மின்னல் போல ஒரே ஒரு நொடி தன்னுடைய விழிவீச்சை அவளிடம் செலுத்திவிட்டு அடுத்த நொடியே ஒன்றுமறியாத பாலகன் போல முகத்தை வைத்துக்கொண்டு காரை ஓட்ட ஆரம்பித்து விட்டான். இப்போ இவர் என்னை பார்த்தாரா இல்லையா என்று எண்ணி அவள்தான் மண்டை காய்ந்து போனாள். சற்று நேரம் காரில் அமைதி நிலவ அந்த அமைதியை கலைத்துவிட்டு அவனே பேசத் தொடங்கினான். பாட்டு யார்கிட்ட கற்றுக்கிட்ட? ஆசிரமத்தில் எல்லார் கூடவும் தான். தனியாக யார்கிட்டையும் கிளாஸ் போகலையா? அதுக்கெல்லாம் ஆசிரமத்தில் வசதி பத்தாது. என் ஒருத்திக்கு பாட்டு கிளாஸ் ஏற்பாடு செஞ்சால் மற்ற குழந்தைங்களும் அதே போல் கேட்பாங்க இல்லையா? அனைவருக்கும் ஒரே மாதிரி விருப்பம் இருக்காது. எனக்கு பாட்டு, இன்னொருத்தருக்கு டான்ஸு, இப்படி ரசனைகள் வேறுபடும். அப்படி எல்லோரோட ஆசைகளையும் தீர்த்து வைக்க ராமச்சந்திர ஐயாவால் முடியாது. இதுவரை அவர் புண்ணியத்தில் நாங்கள் எல்லோரும் 3 வேளை சாப்பிட்டுட்டு 4 எழுத்து படிச்சிருக்கோம். அதுவே போதும். அதுக்கு மேலே ஆசைப்படக்கூடாது என்று மெல்லிய குரலில் பேசினாலும் தெளிவாக எடுத்துரைத்தாள் பிரணீதா. அடேங்கப்பா, இவ்வளவு யோசிச்சிருக்கியே, சந்தோஷம் என்று கிண்டலாக பேசியபடியே ஆசிரம வாசலில் அவளை இறக்கிவிட்டவன் காரை விட்டு கீழே இறங்கி அவளோடு சேர்ந்து அவனும் உள்ளே வந்தான். ஒரு நிமிடம் அவன் முகத்தை கேள்வியாக பார்த்தவள் பின் மௌனமாக எதையும் கேட்காமல் உள்ளே நடக்க ஆரம்பித்தாள். அவளுடனே இணைந்து நடந்து வந்தவன் மீண்டும் அவளிடம் பேச்சு கொடுத்தான். பத்திரமா இறக்கி விட்டதுக்கு thanks எல்லாம் சொல்ற பழக்கம் இல்லையா உனக்கு? உதவி செஞ்சாதான் அதெல்லாம் சொல்ல முடியும், வாயுக்குள் முணுமுணுத்தாள். பாம்பு காதாயிற்றே அவனுக்கு. விஷமத்துடன் அவளை சீண்டினான். ஹே, பின்ன நான் என்ன உபத்திரமா செஞ்சேன்? காலையிலும் உனக்கு உதவிதான் செஞ்சேன், இப்பவும் உனக்கு உதவிதான் செஞ்சிருக்கேன். அழுத்தம் திருத்தமாக சொன்னவனை நிமிர்ந்து ஒரு பார்வை பார்த்தவள் குனிந்த தலை நிமிராமலேயே சொல்ல வேண்டியதை சொல்லத் தொடங்கினாள். காலையில நீங்க செஞ்சது உதவி இல்லை, பரிகாரம். உங்க கார் என் மேல சேரவாரி அடிச்சதுக்கு. அப்புறம்? அப்புறம்? கண்களில் லேசான எதிர்பார்ப்போடு அவளை மேலும் பேச சொல்லி ஊக்கினான். அப்புறம் இப்போ நீங்க செய்யறது உதவின்னு எல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா நான் உங்ககிட்ட உதவி கேட்கவும் இல்லை, உதவி செய்ய வேண்டிய சூழ்நிலையில நான் நடு ரோட்ல நிக்கல. நான் உபத்திரவம் தான் செஞ்சேன்னு சொல்ல வரியா? கண்களில் லேசான சிரிப்பு எட்டி பார்த்ததால் அவளை பார்த்து கேட்டான் விஸ்வா. முதன் முதலாக அவனை பார்த்த பொழுது கடுகடுவென்று இருந்த அவனது முகத்திற்கும் இப்பொழுது இயல்பாக சிரிக்கும் அவனது முகத்திற்கும் தான் எத்தனை வேறுபாடு என்று மனதுக்குள் நினைத்து பார்த்தாள் பிரணீதா. அவளை பொறுத்தவரை இன்று அவள் விஸ்வாவிடம் இவ்வளவு பேசியது அதிகம். வெளியாட்களிடம் அவள் இவ்வளவு தூரம் பேசியதே கிடையாது. ஆனால் அவள் ஒன்றை மறந்துவிட்டாள். அவள் தானாக அவனிடம் வந்து பேசவில்லை. அவளை பேச வைக்கும் வித்தையை கற்றுத் தேர்ந்த வித்தகன் விஸ்வா. அவன் எப்படி மற்றவர்களை தன்னுடைய எல்லைக்குள் அனுமதித்தது இல்லையோ அதே போலதான் பிரணீதாவும். இன்று இருவரும் அந்த கோட்டை மீறி இருந்தார்கள். அதற்கு காரணம் விஸ்வா மட்டும்தான். மெல்ல மெல்ல அவளிடம் பேச்சு கொடுத்து அவளை அந்த வட்டத்தை விட்டு வெளியேற வைத்திருந்தான். அவள் மட்டுமல்ல, அவனும் அவளுக்காக தன்னுடைய நிலையிலிருந்து இறங்கி வந்திருந்தான். அவனுக்கு அவளிடம் பேச வேண்டியிருந்தது. அவளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியிருந்தது. ஒரே நாளில் கண்ணிமைக்கும் பொழுதுக்குள் தன்னுடைய குரலால் தன்னை கட்டி போட்ட அந்த பதின்பருவ பட்டாம்பூச்சியை பற்றி தெரிந்து கொண்டே ஆக வேண்டும் என்ற எண்ணம் அவனது மனதில் ஆழ பதிந்துவிட்டது.
பேசிக்கொண்டே அவளுடன் வந்தவன் ஒரு இடத்தில் தன்னுடைய நடையை நிறுத்திவிட்டான். சட்டென்று அவனது நடை நிற்கவும் பிரணீதாவும் திரும்பி அவனை கேள்வியாக பார்த்தாள். ராமச்சந்திரன் சார் இப்போ எங்கே இருப்பார்? அவரை பார்க்கணும். நேராக போய் வலது பக்கம் திரும்பினீங்கன்னா முதல் ரூம் ஐயாவோடது தான். சரி, நான் போய் அவரை பார்த்துட்டு வரேன் என்றவன் ஒற்றை தலை அசைவில் அவளிடமிருந்து விடையளித்தவன் அவளுடைய பதிலுக்காக காத்திருக்க தயக்கத்தோடு மெலிதாக அவனை பார்த்து தலையசைத்தவளைக் கண்டு அவன் கண்கள் ஒளிர்ந்தது. துள்ளலான நடையுடன் அங்கிருந்து விலகி சென்றவனை ஒரு சில நிமிடங்கள் பார்த்து கொண்டிருந்தவள் தன்னுடைய இடத்திற்கு விரைந்து சென்று விட்டாள். வேறு உடை மாற்றி முகம் கழுவிக்கொண்டு தோட்டத்திற்கு வந்து அமர்ந்தவள் அன்றைய பொழுது நடந்த நிகழ்ச்சிகளை மெல்ல அசை போடத் தொடங்கினாள். தன்னுடைய தோழி சுஜி மட்டும் தன்னை இன்று இந்த விழாவில் பாடச் சொல்லி கட்டாயப்படுத்தாமல் இருந்திருந்தால் இத்தனை பேரும் புகழும் அவளுக்கு வந்திருக்குமா என்ன? சுஜி மட்டுமா? பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கையில் ஒற்றை பார்வையில் அவளுக்கு தைரியம் மூட்டினாரே விஸ்வா, அவரும் தானே இதற்கு காரணம் என்று எண்ணிக்கொண்டிருந்தவள் அருகில் சருகுகள் மிதிப்படும் ஓசையில் பதறிக்கொண்டு எழுந்தாள். இந்த நேரத்தில் இப்படி அழுத்தமான காலடி ஓசையுடன் வருவது யார்? ஹே ரிலாக்ஸ், நான் தான் என்று இயல்பாக பேசியபடியே அவளின் அருகே வந்து நின்ற விஸ்வாவை கண்டு கொஞ்சம் நிதானமானாள் பிரணீதா. அது என்ன, எல்லாத்துக்கும் பயம். லேசான கண்டிப்பு இருந்தது அவன் குரலில். இப்படி எல்லாத்துக்கும் பயந்தா நாளைக்கு நான் தான் கஷ்டப்படணும் என்று பூடகமாக பேசியவன் யாரும் தங்களை கவனிக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு இன்னும் கொஞ்சம் நெருங்கி நின்றான். அவனுடைய நெருக்கத்தில் மிரண்டவள் தானும் இரண்டடி பின்னால் நகர விடாத அவனும் அவளை நெருங்கினான். அவள் இரண்டடி பின்னால் வைத்தாள். இவன் நான்கடி அவளை நோக்கி வைத்து அவளை நெருங்கியவன் லேசாக இருள் கவிழ்ந்து இருந்த அந்த நேரத்தில் அங்கிருந்த மாமரத்தின் பின்னால் அவளை தன்னுடைய கைகளால் சிறை செய்தான். அவனுடைய விரல் நுனி கூட அவள் மேல் படவில்லை. ஆனால் அவள் லேசாக அசைந்தாலும் அவன் மீது பட்டுவிடும் தூரத்தில் அவளை நிறுத்தியிருந்தான். எங்கே மூச்சு விட்டாலும் அவன் மேல் பட்டுவிடுமோ என்ற பயத்தில் உறைந்து போனவள் மூச்சு கூட விடாமல் பேசுவதற்கு வார்த்தைகளே வராமல் தடுமாறி போனாள். பயத்தில் கத்தி யாரையும் உதவிக்கு அழைக்க வேண்டும் என்ற எண்ணம் கூட இல்லாமல் மிரள மிரள மான்குட்டி போல மருண்டு போய் நின்றிருந்தவளை பார்த்தவன் மின்னல் கீற்றென லேசாக புன்னகைத்தான். அம்மாடியோ, எவ்வளவு பெரிய கண்ணு என்று பேசியபடியே ஒற்றை விரலால் அவளது இமைகளை தீண்ட வந்தவன் பயத்தில் வியந்து வழிந்த அவளது அரண்ட தோற்றத்தைக் கண்டு நொடியில் சுதாரித்து கைகளை பின்னுக்கு இழுத்து கொண்டான். ராமச்சந்திரன் ஐயா கிட்ட எல்லா விஷயமும் தெளிவா பேசிட்டேன். அவருக்கு சம்மதம். நீயும் ஒத்துக்கணும். ஒத்துக்கிற சம்மதம் மட்டும்தான் சொல்லணும், புரிஞ்சுதா என்று ஒற்றை விரலாட்டி விளையாட்டாய் அவன் எச்சரித்தாலும் அதற்கு பின்னால் இருந்த தீவிரத்தை அவனது கண்கள் அவளுக்கு உணர்த்தியது. வழக்கம் போல தலையை இடமும் வலமும் ஆட்டி வைத்தாள். லேசாக சிரித்தவன் வாயை திறந்துதான் சொல்ல என சொல்லிவிட்டு அவள் முகத்தையே பார்க்க மேலன்னத்தில் ஒட்டிக்கொண்ட நாக்கை கஷ்டப்பட்டு பிரித்து அவனுக்கு பதில் உரைத்தாள். சரி, நான் போறேன். எங்க?
ஐயா கிட்ட. இப்பவே போகணுமா? அவன் கண்களில் வந்து போன உணர்வுக்கு என்ன பொருள் என்பது அவளுக்கு புரியவில்லை. உன்கிட்ட நிறைய பேசணும்னு நினச்சேன். பரவாயில்லை, நீ கிளம்பு. நாளைக்கு நம்ம பார்க்கும் பொழுது பேசிக்கலாம் என்று அடுத்த நாள் தாங்கள் உறுதியாக சந்திக்கப் போவதை அவளுக்கு தெளிவுபடுத்திவிட்டு கண்களால் அவளிடமிருந்து விடை பெற்றான். பிரணீதாவும் மெல்ல தலையசைக்க துள்ளலான நடையுடன் அவளை விட்டு விலகி சென்ற அவனை புரியாத பார்வை பார்த்தவள் அது நேரம் வரை அடக்கி வைத்திருந்த மூச்சை உஃப் என்று வெளியேற்றினாள். ஐயா கிட்ட என்ன பேசியிருப்பாரு, எதுக்கு நான் சம்மதம் சொல்லணும் என்று தனக்குள்ளேயே கேள்வி கேட்டுக்கொண்டவள் சிறுத்தையைப் போல விரைந்து நடக்கும் அவனது கம்பீர நடையை பார்த்தவாறே யோசனையுடன் நின்றுவிட்டாள் பிரணீதா. இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.